தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருக்கிற பர்டிகுலரான சிக்கல், மருத்துவமனைகளுக்கு எல்லாம் வைக்கிற பெயர் வைக்கும் போது தன்னுடைய தகப்பனுடைய பெயரை வைக்க வேண்டும் என்பதிலே முனைப்பு காட்டுகிற முதலமைச்சர், அந்த மருத்துவமனைகளுக்குள்ளே மருத்துவம் தரமாக இருப்ப இருக்க வேண்டும் என்பதிலும் முனைப்பு காட்ட வேண்டும். அந்த மருத்துவத்தை கொடுக்கிற மருத்துவர்களினுடைய பாதுகாப்பிலும் இவர்கள் அக்கறை காட்ட வேண்டும். இந்த இரண்டுமே இவர்கள் செய்யவில்லை என்பதுதான் கடந்த காலத்திலிருந்து நடந்துட்டு இருக்கிற விஷயம். டாக்டர் இல்லாத மருத்துவமனைகள் நிறைய இருந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் பற்றி கவலைப்பட்டார் அவரு? எதை பற்றி கவலைப்படுகிறார் தெரியுங்களா? ஒரு மருத்துவமனைக்கு போய் டீனுக்கோ டைரக்டருக்கோ போன் பண்றாரு, அதை வீடியோ வேற எடுத்து வெளியிடுறாரு, அதை அந்த அமைச்சரே வெளியிடுகிறார்.
இப்ப இந்த விவகாரத்துல பார்த்தோம்னா அந்த பையனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பையன் மேல ஏழு பிரிவின் கீழே வழக்கு போட்டிருக்காங்க. இதுக்கு மேல வந்து ஆயுதம் ஏந்திய காவலர்கள் வந்து நிறைய அரசு மருத்துவமனைகள்ல நாங்க வைக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நடவடிக்கை எல்லாம் போதுமானதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இதாங்க, இது வந்து கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு நினைக்கிறேன். இது இந்த நடவடிக்கைகளும் வந்து போதுமானது அல்லன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்குகளை திறக்கிறார் எடப்பாடியார், சரிங்களா? இந்த மினி கிளினிக்கள் என்பது கிராமங்கள் வரைக்கும் ஒரு கிளினிக், அரசு கிளினிக் வேணும். எல்லாரும் அரசு மருத்துவமனைக்கு வர முடியாது.
இப்ப இந்த நீலகிரியில கூட இன்னொரு ஒரு இஷ்யூ வந்தது. ஆப்ரேஷன் தியேட்டர்ல ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கும் போதே கரண்ட் போச்சு. டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பிளாஷ் லைட்டை வச்சுட்டு ஆப்ரேஷன் பண்றாங்க.
பண்ண பாத்துங்க.
கட்டமைப்புக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவ்வளவு ஃபண்டுன்னு அலாட் பண்றாங்க. அது சரியான முறையில வந்து இங்க செலவழிக்கப்படுதா?
படலை அப்படிங்கிறதாங்க பிரச்சனை. படலைன்னா பட்டு இருந்துச்சுன்னா எப்படி இதெல்லாம் நடக்கும்?
இந்த கூட்டணி விஷயத்திலேயே திரு விஜய் அவர்களோட கூட்டணி இருக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு, ஏன் இப்பவே இந்த கேள்வி கேக்குறீங்க அப்படின்னு திரு எடப்பாடி அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த பதில வந்து ஒருவேளை கூட்டணி வைக்கிறதுக்காக அவங்க சொல்லியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் இருக்கு.
கூட்டணி வச்சா என்ன, கூட்டணி வச்சா என்ன, இல்ல வைக்கலைன்னா தான் என்ன? அவர் என்னங்கிறாருன்னா, எங் ஒன்றரை வருடம் இருக்கும்போது கூட்டணிகள் குறித்து முடிவு செய்ய முடியாது, அதற்கான சூழல்கள் இல்லை. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்த பிறகு திமுக கூட்டணியிலிருந்தே பல பேர் வெளியே வர போறாங்க.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் அதிமுகவிலிருந்து திரு கல்யாணசுந்தரம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இந்த அரசு கிண்டி அரசு மருத்துவமனையில நீங்க பார்த்திருப்பீங்க, பட்ட பகல்ல பேஷண்டோட கூட வந்தவங்க வந்து மருத்துவர் வந்து தாக்கியிருக்காங்க. அந்த செய்திகள் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, மருத்துவர் வந்து சரியான முறையில வந்து எங்க அம்மாவை நடத்தல, அதனாலதான் நான் குத்துனேன் அப்படின்னு அந்த பையன் சொன்னதை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை பத்தி?
முதல்ல எந்த வகையிலுமே வந்துங்க இந்த நடந்திருக்கிற இந்த சம்பவத்தை நியாயப்படுத்த முடியாது, நியாயப்படுத்தக்கூடாது. எல்லா குற்றம் செய்கிற குற்றவாளிகளும் வந்து ஒரு காரணத்தை சொல்றாங்க, எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஆனால் அதை தாண்டி ஒட்டுமொத்த மக்களினுடைய நலன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மருத்துவர்களாக மருத்துவ பணியாற்றுகிறவர்கள், அதிலும் குறிப்பாக அரசு மருத்துவமனைகளிலே மருத்துவ பணியாற்றுகிற மருத்துவர்கள் வந்து மிகப்பெரிய பணிச்சுமையோடு வேலை செய்கிறார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதுல சில குறைகள் இருக்குது, குற்றங்கள் இருக்குது, மருத்துவ அதெல்லாம் இருக்குது, அது நிர்வாக கோளாறுகள் இருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த அரசு மருத்துவமனைகள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற மக்கள், பலதரப்பு பட்ட மக்களினுடைய வாழ்க்கையை காப்பாற்றுகிற இடங்களாக இருக்கிறது. அதுல வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் கடவுளர்களாக மருத்துவர்கள் வலம் வருகிற காட்சிகளையும் நாம் பார்ப்பதுண்டு. அதனால அப்படி இருக்கிற ஒரு இடத்துல ஏதோ ஒரு காரணத்தின் சொல்லி ஒரு ஒரு மருத்துவர் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்பது ஏற்புடையதாக இல்லை. அந்த அந்த தாக்குதலை நடத்திய நபர் என்ன காரணத்தை சொன்னாலும் அது பிறகு நம்ம பேசிக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருக்கிற பர்டிகுலரான சிக்கல், மருத்துவமனைகளுக்கெல்லாம் வைக்கிற பெயர் வைக்கும் போது தன்னுடைய தகப்பனுடைய பெயரை வைக்க வேண்டும் என்பதிலே முனைப்பு காட்டுகிற முதலமைச்சர் அந்த மருத்துவமனைகளுக்குள்ளே மருத்துவம் தரமாக இருப்ப இருக்க வேண்டும் என்பதிலும் முனைப்பு காட்ட வேண்டும். அந்த மருத்துவத்தை கொடுக்கிற மருத்துவர்களினுடைய பாதுகாப்பிலும் இவர்கள் அக்கறை காட்ட வேண்டும். இந்த இரண்டுமே இவர்கள் செய்யவில்லை என்பதுதான் கடந்த காலத்திலிருந்து நடந்துட்டு இருக்கிற விஷயம். இப்ப இவ்வளவு பெரிய மருத்துவமனைக்குள்ள ஒரு ஆயுதத்தோட ஒரு கத்தியை எடுத்துக்கொண்டு ஆஹ் நீங்க ஒரு மருத்துவரை தாக்குற அளவு போற வரைக்கும் அவரு யாருமே அவரை சந்தேகப்படவும் இல்லை, அவரை தடுத்து நிறுத்துறதுக்கான ஆட்களும் இல்லை, அவர் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த பிரச்சனை நடந்து முடிந்த பிறகு இது குறித்து ஒரு செய்தியாளர் பத்து ஒரு மருத்துவரிடம் போய் பேட்டி எடுக்கிறாங்க. நேத்தே அங்கே ஒரு பைட் எடுக்கிறாங்க. ஒரு மருத்துவர் சொல்லுகிறார், மிக முக்கியமான தேவை என்பது எல்லா போஸ்டிங்க்கும் முதல்ல டாக்டர்ஸ் போடுங்கிறார். மருத்துவர்களினுடைய பற்றாக்குறை இருக்கிறது அப்படிங்கிறார். என்றால் ஒன்று நமக்கு புரிகிறது, பத்து மருத்துவர்கள் வேலை செய்ய வேண்டிய இடத்திலே ஒரே ஒரு மருத்துவர் அந்த வேலையை பார்த்தார் என்றால் அவருடைய பணிச்சுமையின் காரணமா அவருடைய மன, அவரும் மனிதர் தானே.
அவருக்கு பணிச்சுமை அதிகமா இருக்கு.
அப்ப அவர் நோயாளிகளாக வருகிறவர்களிடம் அவர் கொஞ்சம் வார்த்தைகள் தடிக்க வாய்ப்பு இருக்கிறது. நோயாளிகளுக்கும் அது மிகப்பெரிய சிக்கல். ஏன்னா உயிருக்காக வந்திருக்காங்க ஒரு நோயாளி வருகிறார் மருத்துவமனைக்குள்ள, அப்படித்தான் நடக்கும். அப்ப இந்த சிக்கல் இருக்குதுன்னா இதனுடைய பிரச்சனை எங்க இருக்கு, இதனுடைய மூலம் எங்க இருக்கு? இதனுடைய மூலம் அரசினுடைய அஜாக்கிரதையில் இருக்கு. அரசு போதுமான அளவு மருத்துவர்களை கொடுக்கவில்லை. அங்கே மருத்துவர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறவர்களினுடைய அந்த பணிச்சுமையை குறைப்பதற்கு இவர்கள் எந்த நடவடிக்கை எடுக்கல. அவர்களுக்கு பாதுகாப்புக்கும் இவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? ஒண்ணுதான் எடுக்கிறாங்க. நீங்க கவனிச்சிருக்கலாம், நம்முடைய மரியாதைக்குரிய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் எங்கே புதுக்கோட்டைன்னு நினைக்கிறேன் ஒரு ஆய்வுக்கு போகிறார்.
ஆய்வு போறவங்க அப்பதான் வந்து டாக்டரை கால் பண்ணி வர சொல்றாங்க. டாக்டர் வேக வேகமா வர்றாங்க.
வேகமா வர்றாரு. டாக்டர் இல்லாத மருத்துவமனைகள் நிறைய இருந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் பற்றி கவலைப்பட்டார் அவரு? எதை பற்றி கவலைப்படுகிறார் தெரியுங்களா? ஒரு மருத்துவமனைக்கு போய் டீனுக்கோ டைரக்டருக்கோ போன் பண்றாரு. அதை வீடியோ வேற எடுத்து வெளியிடுறாரு. அதை அந்த அமைச்சரே வெளியிடுகிறார். அந்த டீன் கிட்ட கேட்கிறார், எங்க இருக்கிறீங்க? அவர் சொல்றார், இந்த பர்டிகுலர் மருத்துவமனை, சரி இந்த மருத்துவமனைக்கு வந்தீங்களா, இல்ல ஆய்வு பண்ணீங்களா? அவர் சொல்லுகிறார், சார் வந்தேன் சார், பண்ணேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட வந்தேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட வந்தீங்களா? இங்க இருக்கிற எல்லா பதாகைகள்லயும் இன்னும் இவங்களுக்கு வந்து ஜெயலலிதா அவர்கள் தான் முதலமைச்சரா? எல்லா பதாகைகளையும் அவங்க போட்டோ இருக்குதுங்கிறார். அமைச்சர் ஆய்வு பண்ற லட்சணத்தை பாத்தீங்களா? உங்க பிரச்சனை இதுவா? உள்ளுக்குள்ளே மருத்துவர் இல்லை, உள்ளே இருக்கிற மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்லை, போதுமான அளவு மருத்துவர்களை போடுற துப்பு இல்லை, உள்ளே தேவையான மருந்து பொருட்கள் இல்லை, மக்கள் இன்றைக்கு இவ்வளவு பாடுபட்டு கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற காலகட்டத்துல மருத்துவத்துறையே இவ்வளவு சீரழித்து வைத்து விட்டு அமைச்சர் ஆய்வு செய்கிறது, எதை ஆய்வு செய்கிறார்னு பாருங்க. போட்டோல யார் போட்டோ இருக்குது? ஏன் முதலமைச்சர் போட்டோ இல்ல, பக்கத்துல இவங்க சின்னவர் போட்டோ வேற போட்டு வச்சுக்கணும் இவங்களுக்கு. இந்த லட்சணத்துல நாடு இருந்துச்சுன்னு சொன்னா வேற என்னங்க நம்ம இவங்க கிட்ட எதிர்பார்க்க முடியும்?
இப்ப இந்த விவகாரத்துல பார்த்தோம்னா அந்த பையனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பையன் மேல ஏழு பிரிவின் கீழே வழக்கு போட்டிருக்காங்க. இதுக்கு மேல வந்து ஆயுதம் ஏந்திய காவலர்கள் வந்து நிறைய அரசு மருத்துவமனைகள்ல நாங்க வைக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நடவடிக்கை எல்லாம் போதுமானதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இதாங்க, இது வந்து கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு நினைக்கிறேன். இது இந்த நடவடிக்கைகளும் வந்து போதுமானது அல்லன்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா பேராசிட்டமால் கொடுப்பாங்க இல்லைங்களா? எல்லா மருத்துவரும் கொடுப்பாங்க. பேராசிட்டமால் வந்து காய்ச்சலுக்கு காரணமான பிரச்சனையை சரி பண்ணாதுல்ல, காய்ச்சலை கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருக்கும். காய்ச்சல்னால உடம்பு கெட்டக்கூடாது அப்படின்னு அப்படித்தான் அர்த்தம் இருக்கு. எனவே என்ன மூலாதார பிரச்சனையோ அந்த பிரச்சனையை சரி பண்ணால் தான் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல்கிறான் இல்லையா வள்ளுவன். இப்ப நோய் முதல் எது? இந்த வன்முறைக்கு காரணம் எது? போதுமான மருத்துவர்கள் இல்லாதது, போதுமான அளவில் அந்த மருத்துவமனைகள் பராமரிக்கப்படாதது. அதனால் மக்கள் விரக்தி அடைகிறார்கள். அதனால் மருத்துவர்கள் அதை சமாளிக்க முடியாமல் திணறுகிறார்கள். இதனால் இப்படியான சம்பவங்கள் நடக்கிறது. எனவே நீங்கள் காவல்துறையை போட்டிருப்பது என்பது ஏற்க போட்டு இப்போதைக்கு பாதுகாப்பு பண்ணுங்க. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைங்க. இந்த சுகாதாரத்துறையை மேம்படுத்துங்க, இந்த மருத்துவமனைகளை மேம்படுத்துங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில வந்து மருத்துவத்துறைக்கென்று மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. நான் பல்வேறு மருத்துவமனைகளையும் உங்களுக்கு எடுத்து காட்ட முடியும். ஆஹ் பல்வேறு வசதிகள் கொண்டு வரப்ப கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனையில எடுத்துட்டீங்கன்னா கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட்டுங்கிறது கோயம்புத்தூருக்கு கொண்டு வரப்பட்டிருக்குது. நீங்க இருதய நோய்களுக்கு இந்த ஸ்ட்ரோக் வர்றவங்களுக்கான சிகிச்சைங்கிறது முதல்ல சென்னைக்கு வர வேண்டியிருக்கும். இன்னைக்கு கோவை அரசு மருத்துவமனைக்குள்ளேயே கொண்டு வரப்பட்டிருக்கு. இதெல்லாம் அதிமுகவின் ஆட்சி, எடப்பாடி அவர்களினுடைய ஆட்சி இருக்கும்போது கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தான் அந்த இடத்துல. ஒவ்வொரு இடத்தையும் சொல்லலாம். நீங்க கிருஷ்ணகிரி மருத்துவமனையில டயாலிசிஸ்க்கான பிரிவுகள் கொண்டு வரப்பட்டது. நீங்க சிவகாசி மருத்துவமனையில பட்டாசு காயங்கள், அந்த தொழிற்சாலையில வேலை செய்யற தொழிலாளர் மூலம் தீக்காயம் பட்டுச்சு அப்படின்னு சொன்னா அவங்க மதுரை கொண்டு வர வேண்டியிருக்கும். இன்னைக்கு சிவகாசிக்குள்ள திரு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருந்தால் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்திலே தான் அங்க வந்து தீக்காயங்களுக்கான மருத்துவத்துக்கான முழுமையான சிகிச்சை சிவகாசி மருத்துவமனையில் எடுக்க முடியும். எஸ் பி வேலுமணி அவர்கள் அமைச்சராக இருக்கும் போது தான் கோவை மருத்துவமனை இந்த அளவுக்கு மாற்றப்படுது. விஜயபாஸ்கர் அவர்களினுடைய டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களினுடைய தலைமையில தான் இந்த பணிகள் எல்லாம் அப்ப நடக்குது. இதையெல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் முதலமைச்சராக இருந்து இதை அவர் கொண்டு வந்தார். மருத்துவத்துறைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு கொரோனா காலத்துல எவ்வளவு தூரம் அது பராமரிக்கப்பட்டது என்பது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேக்குறேங்க.
இப்போ இவங்களும் நிறைய ஃபண்ட் எல்லாம் அலாட் பண்றாங்களே சார். இப்போ அந்த மக்களை தேடி மருத்துவம்க்கு ஐ- ஐநாவே வந்து அங்கீகரிச்சு விருது கொடுத்திருக்கு, இவ்வளவு பண்றாங்க.
எவ்வளவு பெரிய அது என்னன்னு பார்க்கணுங்க. இந்த மக்களை தேடி மருத்துவங்கிறது எவ்வளவு பெரிய கள்ள ஆட்டம்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இதை நான் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்குகளை திறக்கிறார் எடப்பாடியார், சரிங்களா? இந்த மினி கிளினிக்கள் என்பது கிராமங்கள் வரைக்கும் ஒரு கிளினிக், அரசு கிளினிக் வேணும். எல்லாரும் அரசு மருத்துவமனைக்கு வர முடியாது. அப்ப கிளினிக் ஒண்ணு வைக்கிறது, அது சாதாரண நோய்களுக்கு அங்க வைத்தியம் பார்க்கணும். இப்ப இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஒரு கிளினிக் இருக்குன்னா ஒரு கட்டடம் இருக்கும், டாக்டர் இருப்பாங்க, நர்ஸ் இருக்கிறாங்க, உள்ள மருந்துகள் இருக்கும். இது கட்டாயம் இருக்கணும். இப்ப நீங்க Zhagaramல இருந்து பாக்குறீங்க, நாங்க வந்து ரெண்டாயிரம் மினி கிளினிக்னு போடுறோம் அரசு. ஒரு இடத்துல கிளினிக்கே இல்லை, நாங்க சும்மா எழுதி வச்சுட்டோம். நீங்க என்ன பண்ணலாம், அந்த அட்ரஸ்க்கு போய் ஒரு வீடியோ எடுத்து பார், இல்ல கொடுத்துருவீங்க, மக்களுக்கு தெரிஞ்சிடும் இது ஊழல் நடக்குது, ஆயிரம் கிளினிக் திறந்து ரெண்டாயிரம் சொல்லிட்டாங்க, நிரூபிக்க முடியுமா? அதுல ஊழல் நடந்தால் எளிமையாக நிரூபித்து விடலாம். ஆனால் அதை மூடிட்டாங்க. வந்தோன்னு யாரு? திமுக. மூடிட்டு மக்களை தேடி மருத்துவம்ங்கிறான். அப்படின்னு என்ன? வீட்டுக்கே போய் நாங்கள் வைத்தியம் பார்ப்போம். நான் என்ன கேட்கிறேன், எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் தான் டாக்டர்கிட்ட போகணும். டாக்டர் என்னத்துக்கு தினத்துக்கு என்ற விட்டு தட்டி நீ உனக்கு உடம்பு நல்லா இருக்குதா உடம்பு நல்லா இருக்குதான்னு கேட்கணுமா?
தொற்றா நோய்கள் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. ப்ரெஷரு, டயபெட்டிஸ் அதெல்லாம் இருக்கான்னு செக் பண்றாங்களான்னு தான் பாக்குறாங்க அப்படின்னாங்க.
அது வந்துங்க அது வந்து காலகாலமாக செய்யற விஷயங்கள் இருக்குதுங்க. எனக்கு இப்ப இப்ப டயபெட்டிஸ் இருக்குது அல்லது எனக்கு ஒரு ஏதோ ஒரு சிம்டம் இருக்குதுன்னா நான் டாக்டர்கிட்ட போவேன். நீ மக்களை தேடி மருத்துவம்னு சொன்னேன். சொன்ன பிறகு இப்ப என்னங்க, முதலமைச்சர் ஈரோடு பை எலெக்ஷன் நடக்கும்போது ஒரு இதுல பேசுகிற போது வெளிப்படையாக சொல்கிறார், ஒரு கோடி மக்கள் பலனடைந்து விட்டார்கள் மக்களை தேடி மருத்துவத்திலே. எப்ப? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர் பலனடைந்திருப்பார்கள் இல்லைங்களா? அப்படித்தானே கணக்கு எடுத்துக்க முடியும். இது முதலமைச்சர் சொல்கிற கணக்கு. ரெண்டு கோடி பேர் பலனடைஞ்சிருக்காங்க. இந்தியா தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட எட்டு கோடி. So twenty five percent of the people பலனடைந்து விட்டார்கள் இல்லைங்களா? அப்படின்னா நீங்க இன்னைக்கு ரோட்ல பாக்குறதுல, நீங்க உங்க அலுவலகத்துல பாக்குறதுல, நீங்க சந்திக்கிற மனிதர்களில் நாலில் ஒருவர் பயனடைந்திருக்கிறார். சரிதான கணக்கு?
ம்.
நீங்க வேணா கேட்டு பாருங்களேன். Zhagaramல இருந்து மைக் எடுத்துட்டு போங்க, எல்லா மாவட்டத்துக்கும் போங்க, திமுக காரர்கள் வீடுகளுக்கே போங்க, போய் கேளுங்க, டாக்டர் வந்தாங்களான்னு கேளுங்க, எங்க வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். எவ்வளவு அப்பட்டமான ஊழல். இதுல என்ன பிரச்சனை தெரியுங்களா? ஒரு கட்டடம் இல்லை, ஒரு மருத்துவர் இல்லை என்றால் ஊழல் நடக்கிறது என்று உங்களால் அம்பலப்படுத்தி விட முடியும். எனவே முறையாக இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்கள் கொண்டு வரப்பட்டது. இப்ப இவன் எங்க போய் யாருக்கு வைத்தியம் பார்த்தான் யாரை வச்சு கண்டுபிடிப்பீங்க? இதை நிரூபிக்கவே முடியாது டேட்டாவோட. இதுதான் விஞ்ஞானபூர்வமான ஊழல்னு நாங்க சொல்றோம். இந்த மருத்துவத்துறையில் இவ்வளவு பெரிய ஊழலை நீங்கள் அரங்கேற்றினீர்கள் என்று சொன்னால் எப்படி மக்களின் வாழ்க்கையை பாதுகாக்க முடியும்? உண்மையிலே சிரமப்படுறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. அரசு மருத்துவமனைகள்ல வந்து மருத்துவர்களை நியமிப்பதும் அதனுடைய தரத்தை பேணுவதும் இப்பொழுது உடனடி தேவை, அவசிய தேவை. இது குறித்து இந்த அரசு விழித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்ம மக்களினுடைய துயரை இனி களையவே முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும்.
இப்போ இந்த நீலகிரியில கூட இன்னொரு ஒரு இஷ்யூ வந்தது. ஆப்ரேஷன் தியேட்டர்ல ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கும் போதே கரண்ட் போச்சு. டாக்டர்ஸ்லாம் வந்து ஃபிளாஷ் லைட்டை வச்சுட்டு ஆப்ரேஷன் பண்றாங்க.
பாருங்க, பாத்துங்க.
கட்டமைப்புக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவ்வளவு ஃபண்டுன்னு அலாட் பண்றாங்க. அது சரியான முறையில வந்து இங்க செலவழிக்கப்படுதா?
படலை அப்படிங்கிறதாங்க பிரச்சனை. படலைன்னா பட்டு இருந்துச்சுன்னா எப்படி இதெல்லாம் நடக்கும்? நீங்க உத்தரப்பிரதேசல மறைந்து போன இறந்து போன தன்னுடைய மனைவியை கொண்டு போக ஆம்புலன்ஸ் இல்லாமல் தூக்கி கொண்டு போன காட்சி வந்து இந்தியா முழுவதும் எவ்வளவு பெரிய வைரல் ஆச்சு. ஏன் நீங்க ஆளுகிற இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி அவனுடைய ஆட்சி நடத்துகிற உத்தரப்பிரதேசத்துல இவ்வளவு கேவலமா மருத்துவ கட்டமைப்பு இருக்கான்னு நம்ம விமர்சனம் பண்ணோம்ல. அதே நிலைமை தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு இல்ல? நீயும் இப்ப நம்ம உடலை வந்து எடுத்துட்டு போறதுக்கு வழி இல்லாமல் இன்னைக்கு வச்சு தள்ளிட்டு போன காட்சிகளையும் தமிழ்நாடு பார்த்து உங்க ஆட்சியில. இப்ப மருத்துவமனையில வந்து அங்க ஆக்சிஜன் இல்லாம குழந்தை சாகும், இங்க கரண்ட் இல்லாம சாகுமா? உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம்? நீ என்ன, உனக்கு என்ன தகுதி இருக்குது அவனை போய் விமர்சிக்கிறதுக்கு? கேள்வி வருதா இல்லைங்களா? நீங்கள் விமர்சித்த போது அது எவ்வளவு பெரிய குற்றம்னு சொன்னீங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் அதை சொன்னது, மாபெரும் குற்றம்னு சொன்னோம்ல. அந்த இடத்துக்கு நீங்க நடவடிக்கை எடுங்கன்னு கேட்டோம்ல. அதை விட கேவலமாக தமிழ்நாட்டை கொண்டு போய் நீ நிறுத்திட்டியே.
அப்புறம் அதுக்கு எதுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கணும்? மிக மிக மோசமா நடக்குதுங்க. ஃபண்டு சரியா பயன்படுத்தப்படல, பெரிய ஊழல் அதுக்குள்ள நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மருத்துவத்துறை என்பது, இன்றைக்கு இருக்கிற சுகாதாரத்துறை என்பது மிக மோசமான துறையாக மாறி இருக்கிறது தமிழ்நாட்டில்.
திரு விஜயபாஸ்கர் அவர்களும் வந்து நிறைய தொடர்ச்சியா இந்த மாதிரி ஒரு ஒரு சம்பவம் வரும் பொழுதும் அதிமுக ஆட்சி காலத்துல நாங்க என்ன பண்ணோம், இப்ப எப்படி நடக்குது அப்படின்றத சொல்லிட்டு தான் இருக்காங்க. இவ்வளவு தூரம் விமர்சிச்சும் சரியான முறையில இந்த அரசு இந்த விஷயங்களை செய்யாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நீங்க
செய்ய தெரியலீங்க. நிர்வாகத்துக்கு நிர்வாக திறமை இல்லை. எந்த டிபார்ட்மெண்ட்டுமே தமிழ்நாட்டுல வேலை செய்யல. எந்த டிபார்ட்மெண்டாலையும் நிர்வாக திறமையோடு வேலை செய்ய முடியல. இவங்களுக்கு தெரியல, அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியல. அது வெளிப்படையா ஒத்துக்கிற மனசும் இல்லை. ஒரு கண்ட்ரோல்ல, ஒரு முதலமைச்சரினுடைய கட்டுப்பாட்டிலே ஒரு நாடு இருக்கும் என்று சொன்னால் அந்த நாட்டிலே பணிகள் சரியாக நடக்கும். ஆனால் இங்க இருக்கிற முதலமைச்சருக்கு என்னன்னு தெரியல, அது சம்பந்தமா என்னன்னு தெரியல. அவருக்கு இப்ப நாலு முதலமைச்சர் இருக்கிறாங்க, நாலு அஞ்சு முதலமைச்சர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. அதிகாரிகள் எப்படி வேலை செய்வாங்க? எந்த ஆர்டர் ஏற்று ஒரு அதிகாரி வேலை செய்ய முடியும்? அப்போ அதிகாரிகள் மட்டத்துல அதிகாரிகள் வர்க்கமே இன்றைக்கு முழுமையாக குழம்பிய மனநிலையில் இருக்கிறார்கள். நான் இப்ப ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மட்டும் சொல்லிங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படித்தான் இருக்கு, இவங்க உளவுத்துறை அப்படித்தான் இருக்கு. இன்னைக்கு இங்க எல்லா துறைகளிலுமே இந்த பிரச்சனை வந்துருச்சு. அப்ப மொத்தமாக நிர்வாக திறமையற்ற தன்மை வெளிப்படுகிறது. அவர்கள் நினைத்தாலும் அவர்களால் அதை செய்ய முடியல. நீங்க ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தப்ப தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கேட்டுக்கிட்டாரு, கொரோனா மறுபடியும் பரவல் வருது, அதை வந்து ரொம்ப லாபகமா ஹேண்டில் பண்ணுன அதிமுக அரசு அந்த சமயங்கள்ல இறப்புகளை பெருமளவு தவிர்த்து இந்தியாவில் எங்கெங்கோ வந்து சாப்பாட்டுக்கு இல்லாம நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நடந்து போன காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்தோம். தொழிலாளர்கள் ஒரு பட்டினி சாவு பசிச்சாவு தமிழ்நாட்டில் இல்லாத நிலையை அதிமுக ஹேண்டில் பண்ணி உருவாக்குச்சு. அப்ப அந்த ஆட்சியில ஹெல்த் மினிஸ்டரா இருந்தவருடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணும்னு கேட்டப்ப உடனடியாக எங்கள் பொதுச் செயலாளர் எங்களுடைய ஹெல்த் மினிஸ்டர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களை உதவ சொல்லி அனுப்பினார். அவர் அந்த குழுவிலே இடம்பெற்றார், வழிகாட்டுதல்களை கொடுத்தார். அதையும் கூட உங்களால் அன்னைக்கு ஏற்றுக்கொண்டு செய்ய முடியல, அவர் போய் சொல்லியுமே செய்ய முடியல. அப்படின்னு என்ன அர்த்தம்? தங்களுக்காகவும் நிர்வாக திறமை இல்லை, நிர்வாக திறமை இருக்கிறவர்கள் சுட்டிக்காட்டி சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் இல்லை. இது வந்து மக்களின் உயிரோடு விளையாடுகிற வேலையாக போய் முடிகிறது என்பதுதான் நமக்கு இருக்கிற வருத்தம். அதைத்தான் நாம் பதிவு செய்யணும்.
இப்போ இந்த நிலை, நீங்க சொல்கிற நிலை மாற வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஒரு மாற்றம் நிகழ வேண்டும். அந்த மாற்றத்திற்கு அதிமுக எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறது? ஏன்னா இப்பவே வந்து கூட்டணி பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பாஜகவுடன் கூட்டணி இருக்குமா அப்படின்னு கேட்டப்போ அவர் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க, இப்போ சொல்லிட்டாங்க. ஆனா அன்னைக்கு வந்து மழுப்பலான ஒரு பதிலை கொடுத்தாரு அப்படின்ற விமர்சனங்கள்லாம் எழுந்துச்சு.
இல்ல, அது மழுப்பலான பதில் இவங்களா சொல்லிட்டாங்க. அவ கேள்வி அவர்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, கூட்டணி பாஜக பாமக கூட்டணி இருக்குமான்னு கேட்டாரு. அது எங்க பொதுச் செயலாளர் என்ன சொன்னார்னா, ஒத்த கருத்துடைய கட்சிகளோடு கூட்டணி அமைப்போம்னாரு. பாஜக கூட எங்களுக்கு ஒத்த கருத்து இல்லைன்னு பல முறை நாங்க சொல்லிட்டோம்.
அப்புறம் மறுபடியும் பாஜகவோடு இருக்குமான்னு கேட்டா ஏற்கனவே பாஜகவோடு இல்லை என்று தெளிவாக சொன்ன பிறகு அதன் பிறகு அந்த கேள்விக்கான தேவையே இல்லை, வச்சுட்டே இருந்தாங்க. பிறகு இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பில் எங்கள் பொதுச்செயலாளர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், இந்த கேள்வியே தவறு, இதை கேட்காதீங்க, பாரதிய ஜனதாவை தவிர்த்து விட்டுத்தான் நாங்கள் கூட்டணி பற்றி பேசுகிறோம், எனவே பாரதிய ஜனதாவோடு கூட்டணி இல்லை.
இப்போ விமர்சனங்களும் எப்படி வருதுன்னா, அதிமுகவே பலவீனமா இருக்கு, ஒரு ஒரு ஊர்லயுமே வந்து நான்கு ஐந்து அணிகளாக சின்ன சின்ன கிராமங்கள்ல கூட பிரிஞ்சிருக்காங்க, அதை எப்படி கன்சாலிடேட் பண்ண போறாங்க அதிமுக அப்படின்னு கேக்குறாங்க.
எந்த கிராமத்தை பிரிஞ்சிருக்கிறாங்க, இது யார் பார்த்துட்டு வந்தாங்கிறத கேள்விங்க. இது ஒரு ஒரு நேரட்டிவா செட் பண்றாங்க. இப்படி வந்து பலகீனமா இருக்காங்க பலகீனமா இருக்காங்க என்று சொல்லுவதன் மூலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் தொண்டர்களினுடைய மனநிலையிலே வந்து உளவியலாக ஒரு அச்சத்தை ஏற்படுத்த, உளவியலாக ஒரு நம்பிக்கையின்மையை ஏற்படுத்துவதற்கு திமுகவினுடைய ஒரு வெல் பிளான்டா பண்ணக்கூடிய ஒரு வேலை இந்த வேலை. இதை திட்டமிட்டு சில சோக்காடு நடுநிலையாளர்களை வச்சும் பண்றாங்க. அந்த நிலை இல்லைன்னு நாங்க மறுபடியும் மறுபடியும் அழுத்தம் திருத்தமா சொல்றோம். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய கட்சி என்று எடுத்தால் அதிமுக தான். திமுக கூட்டணியோடு சேர்ந்துதான் அதை கூட்டணி ஜெயிச்சிட்டு இருக்குதே ஒழிய தனிப்பட்ட கட்சியாக தமிழ்நாட்டில் இன்றைக்கும் தனித்த பெரும் கட்சி அதிமுக. அப்படி இருக்கிற ஒரு இயக்கத்தை அங்கே பலகீனமாகிவிட்டார்கள், இங்கே எங்கும் பலகீனம் இல்லை, முழு பலத்தோடு அதிமுக இருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டே இருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடந்த போது அதற்குள்ளே இருக்கிற சட்டமன்ற தொகுதிகளிலே இரண்டு தொகுதிகளிலே தான் அதிமுக வென்றது. இன்றைக்கு பத்து தொகுதிகளை வென்றிருக்கிறது. ரெண்டு அமைச்சர் தொகுதிகளிலே அதிமுக வென்றிருக்கிறது. யாராச்சும் பேசினாங்களா இவங்க? மினிஸ்டர்ஸ்னுடைய தொகுதி, திமுக மினிஸ்டர்ஸ் தொகுதியில் அதிமுக ஜெயிச்சிருக்கு இந்த பார்லிமெண்ட் கடைசி இருபத்தி நாலு நடந்த பார்லிமெண்ட்ல. அப்ப அதிமுக மிக வலுவோடு இருக்கிறது.
ஆனா நிறைய இடங்கள்ல முன்னாடி இருந்த இடத்த கம்மியா லூஸ் ஆயிருக்காங்க இல்லையா அதிமுக?
இல்லைங்க, அது என்னன்னா சில இடங்கள்ல வந்து மூன்றாம் இடத்துக்கு போயிட்டீங்க, இன்னொரு கட்சி என்ட்ரி ஆகுது. இது வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற விபத்து. இது புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும்போதே நடந்திருக்கு. கன்னியாகுமரியில அப்படி நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா கோயம்புத்தூர்ல திமுக மூணாவது இடத்துக்கு போச்சு, பிஜேபி ரெண்டாவது இடம், அதிமுக வெற்றி பெற்றது ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல். திமுக மூணாவது இடத்துக்கு போச்சு, அழிஞ்சு போச்சா? அப்புறம் பதினாறுல வந்து அவங்களும் எதிர்கட்சியா உட்கார் இல்லையா? பதினாலுல தோத்துட்டு பதினாறுல எதிர்கட்சியா உட்கார் இல்லையா? இப்ப நாங்க மூணாவது இடத்துக்கு போயிட்டோம் அப்படிங்கிறது வந்து ஒரு காரணமே இல்லைங்கிறாங்க. பர்சன்டேஜ் அடிப்படையில வாக்குகள் குறையவே இல்லை. அதிமுகவினுடைய கோர் ஓட் பேங்க் குறையல, குறைய வேண்டிய தேவையும் அதிமுக ஏற்படல. அது இன்னொன்னு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு விழுந்த வாக்குகள் அப்படியே வந்து சட்டமன்றத்துக்கு விழும் இல்லைங்க. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர்ல அதிமுக வெற்றி வாய்ப்பு இழக்குது. அது அந்த தேர்தல் முடிஞ்சு பத்து நாள்ல சூலூர் தொகுதிக்குள்ள இடைத்தேர்தல். இந்த சூ ரெண்டு பாக்ஸையும் ஒட்டுக்காத்த வச்சு ஓட்டு எண்ணுகிறார்கள். சூலூர் பெட்டியை நாடாளுமன்ற தேர்தலில் பெட்டி திறந்தா அதிமுக முப்பதாயிரம் வாக்குகள் எனக்கு நினைவு பின்தங்குது. அங்க வந்து நாடாளுமன்ற தேர்தல் தோத்து போகுது. இன்னொரு பெட்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான பெட்டி திறந்தா பதினைந்தாயிரம் வாக்குகள் அதிமுக வெற்றி பெறுது.
நாற்பதாயிரம் வாக்குகள் டிரான்சிட் ஆயிருக்குங்க ஒரே ஒரு தேர்தலில், நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும். அதுதான் அதிமுகவின் பலம். அதனால இருபத்தாறை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. எங்கள் பணிகள் தொடங்கப்பட்டு விட்டது. கூட்டணிக்கான வேலைகளை எங்கள் தலைவர் செய்ய தொடங்கிவிட்டார், எங்கள் பொதுச் செயலாளர். எனவே நாங்கள் நம்பிக்கையோடு நடைபெறுகிறோம்.
இந்த கூட்டணி விஷயத்திலேயே திரு விஜய் அவர்களோட கூட்டணி இருக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு, ஏன் இப்பவே இந்த கேள்வி கேக்குறீங்க அப்படின்னு திரு எடப்பாடி அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த பதில வந்து ஒருவேளை கூட்டணி வைக்கிறதுக்காக அவங்க சொல்லியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் இருக்கு.
கூட்டணி வச்சா என்ன, கூட்டணி வச்சா என்ன, இல்ல வைக்கலைன்னா தான் என்ன? அவர் என்னங்கிறாருன்னா, எங் ஒன்றரை வருடம் இருக்கும்போது கூட்டணிகள் குறித்து முடிவு செய்ய முடியாது, அதற்கான சூழல்கள் இல்லை. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்த பிறகு திமுகவில் கூட்டணியிலிருந்தே பல பேர் வெளியே வர போறாங்க. அதுல சில பேர் அடைக்கலம் தேடி கூட போலாம். அங்க அது சில கட்சிகளுக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி அமையலாம், என்ன வேணா நடக்கலாம்ல. அப்ப அது இப்ப எப்படி போய் எதையும் டிசைட் பண்ண முடியும் நம்ம? அதனால அதை சொல்லுகிறார். மற்றபடி ஜனநாயகத்திலே நட்பு சக்திகளோடும் எங்களுடைய கருத்தியல் எதிரிகளாக நாங்கள் யாரை நினைக்கிறோமோ அவர்களோடும் அந்தந்த வகையிலான அரசியலை தொடர்ந்து நாங்கள் செய்கிறோம்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.